சூர்யா யோசிக்கிறாரு, எப்படியாவது மகா வாங்க போகாம தடுக்கணும், போயிட்டு அங்க வேலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு பிளான் பண்ணி மகாவை போக விடாம தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. சரி, மகா உள்ள குளிக்க போயிருக்காங்க, இப்போ வந்து நம்ம எண்ணெயை ஃபுல்லா வீடு ஃபுல்லா ஊத்தி விட்டுறலாம். அப்படி எண்ணெயை ஊத்தி விட்ட உடனே அப்படி கண்டிப்பா மகா வழுக்கி விழுந்துருவா. அப்படி விழுந்துட்டானா அங்க போயிட்டு மண்ணெல்லாம் மிதிக்க முடியாது, பொம்மெல்லாம் செய்ய முடியாது, கண்டிப்பா இங்கே தான் இருப்பா. இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தேங்காய் எண்ணெய் பாட்டில் எடுத்துட்டு வந்து அந்த பாத்ரூம்க்கு வெளியே வாசல்ல ஃபுல்லா தேங்காய் எண்ணெய் ஊற்றி வைக்கிறாரு. ஊற்றிட்டு அப்படியே ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காரு. மகா டோரை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அவங்களோட ஃபேஸ் அந்த எண்ணெயில தெரியுது. ஓஹோ, எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கீங்களா, இது எல்லாம் உங்களோட வேலை தானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பொறுமையாக காலை வச்சு வந்துட்டாங்க. இங்கே வாங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அவரும் வராரு. என்னது இது, எதுக்காக ரூம் ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா கேட்குறாங்க. அதுக்கு சூர்யா சொல்றாரு, நான்லாம் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் பண்ணலையா, இந்த வீடியோவை பாருங்க, நான் ஏற்கனவே கேமராவை ஆன் பண்ணி வச்சுட்டு தான் போனேன், பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எண்ணெய் ஊற்றிட்டு இருக்கீங்க, இப்படி தான் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்றாங்க. ஏதாவது நான் சொல்ற பேச்சை நீங்க கேட்கல, இந்த வீடியோவை அப்படி தாத்தா கிட்ட போட்டு காமிச்சிருவேன், நீங்க தான் வீட்டுக்குள்ள எண்ணெய் ஊத்துறீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு மகா சொல்றாங்க. அதெல்லாம் பண்ணாத பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்றாரு. சரி வாங்க, என்ன வீடு கூட்டிட்டு போய் விடுங்க எங்க அம்மா வீட்டுக்கு அப்படின்னு மகா சொல்றாங்க. அப்ப சூர்யா யோசிக்கிறாரு, தலையெழுத்து நாம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குது, சரி வாமா நான் உன்னை கூட்டிட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. மகாவையும் சூர்யாவையும் பார்த்த உடனே கோடீஸ்வரி அவங்க ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் பயங்கரமா சந்தோஷமா இருக்காங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மகா சொல்றாங்க, எவ்வளோ தைரியம் இருந்தா என்ன நீங்க வந்து போக விடாம பண்ணியிருப்பீங்க, சரி வாங்க உங்களுக்கு ஒரு தண்டனை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. எங்கம்மா கூட்டிட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே கேட்கறாங்க. நான் மண்ணு மிதிக்கிறேன்ல, நீங்களும் மிதிங்க, இல்ல தாத்தா கிட்ட இந்த வீடியோ போட்டு காமிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. இல்ல இல்ல நான் மண்ணு மிதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சூர்யா மண்ணுல காலை வச்சுன்னு அப்படியே விழற மாதிரி போறாரு. மகாவும் போயிட்டு அந்த மண்ணை நல்லா மிதிக்கிறாங்க. அப்படியே சூர்யாவை பிடிச்சிடுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பிடிச்சிட்டு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சூர்யா அப்படியே பாக்குறாரு, என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு. மகாவும் சிரிக்கிறாங்க. ரெண்டு பேருமே பயங்கரமா ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க மண்ணுல.